வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது செவ்வாய் கிரகத்தினுடைய மாற்றம் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு மாறக்கூடிய நிகழ்வினாலும் அதிசாரமாக குரு கிரகம் மிதுன ராசியிலிருந்து கடக ராசியாகிய உச்ச வீட்டில் அமரக்கூடிய அந்த நிலையினாலும் கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு 45 நாட்கள் முதல் ஒரு 48 நாட்கள் வரை நடக்கக்கூடிய பலன்களை மீன ராசி லக்ன நண்பர்களுக்கு பார்க்கலாம். இந்த பலன்கள் ஆல்ரெடி நடக்க தொடங்கி விட்ட நிலையில் எப்பொழுது செவ்வாய் கிரகம் துலாம் ராசிக்கு மாறுகிறார்? செவ்வாய் கிரகம் துலாம் ராசிக்கு மாறக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அது தொடங்கிவிட்டது. செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி அவர் துலாத்திற்கு வந்து அமர்ந்து தன்னுடைய வீடாகிய மேஷத்தை பார்க்கிறார். இது ரொம்ப ஒரு நல்ல நிலை. மேஷ ராசிக்கு அதிக பலம் கிடைக்கிறது. அவரவர்களுக்கு இந்த மேஷ ராசி எந்த பாவகமாக வருகிறதோ அந்த வகையில் அந்த பாவகம் வலுப்பெறுகிறது. செவ்வாய் கிரகம் அமரக்கூடிய அந்த துலாத்தினுடைய காலகட்டம் செப்டம்பர் 13 தொடங்கி அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி வரை இருக்க போகிறார். ஸோ இது ஏழாம் பார்வையாக மேஷத்தையும் எட்டாம் பார்வையாக ரிஷபத்தையும் பார்க்கக்கூடிய செவ்வாயாக இருப்பது மீன ராசி லக்ன நண்பர்களுக்கு இரண்டாம் வீடு மூன்றாம் வீடு அடுத்தடுத்த இரண்டு வீடுகளும் ஒரு செவ்வாயுடைய பார்வையினால் ஒரு பலம் பெறுகிறது. இரண்டாம் வீடு மேஷம் செவ்வாயுடைய வீடாகவே உங்களுக்கு வருவது. அது தனம், குடும்பம், வாக்கு இதை குறிக்கக்கூடிய செகண்ட் ஹவுஸ். இது ஒரு குடும்பத்தில் ஓரளவிற்கு ஒரு மகிழ்ச்சி, ஒற்றுமை, என்ன பிரச்சனை இருந்தாலும் குடும்பம் பிரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அஷூரன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். கோச்சாரத்தில் வாக்கு வன்மை அப்படின்னு சொல்லலாம். மறைந்த செவ்வாயாக இருந்தாலும் ஏதோ ஓரளவிற்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலைன்னு சொல்லலாம். வருமானம் இல்லாதவர்களுக்கு இது பொருளாதாரத்தை, தனத்தை ஈட்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்கும். செகண்ட் ஹவுஸ் பலம் பெறுகிறது. மூன்றாம் வீடை செவ்வாய் பார்ப்பது தைரிய ஸ்தானமாக இருக்கக்கூடிய அந்த மூன்றாம் வீட்டை தைரியத்திற்கு காரகா பிளானட் ஆகிய செவ்வாய் பார்ப்பது மீன ராசிக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இது ஒரு நல்ல பலனாகவே காட்டுகிறது. வருமானம் உயர்வு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, தைரியம் அதிகரிக்கும். தன்னுடைய ஸ்பெஷல் பார்வையாகிய மகரத்தையும் இந்த செவ்வாய் பார்க்கிறார். மீன ராசி லக்ன நண்பர்களுக்கு இந்த மகரம் 11th house ஆகிய லாபஸ்தானம். இது லாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருளாதாரத்திற்கு லாபம், நீண்ட நாள் விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அற்புதமான உபஜயஸ்தானம். சகோதர வகையில் எல்டர் சிப்ளிங், உங்களோட நேர் மூத்த சகோதர வகையில் அவர்களுடைய ஸ்தானம் வலுப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு மீன லக்ன ராசி நண்பர்களுக்கு ஒரு நல்ல நிலை. முக்கியமாக 2, 11 செவ்வாய் பார்ப்பது அந்த 11 செவ்வாயுடைய உச்சமான மகர வீடாகவே இருப்பது பொருளாதாரத்திற்கு குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். காரிய ஜெயத்திற்கும் இது ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாயுடைய நட்சத்திர சார அடிப்படையில் இந்த துலாம் ராசியில் முதலில் அவர் சித்திரை நட்சத்திரம் தன்னுடைய செவ்வாய்க்கான நட்சத்திரத்திலே செல்வார். இது எல்லா பாசிட்டிவ் விஷயங்களையும் நல்ல பலன்களையும் கொடுக்கும். ஆரோக்கியத்தில் சிறிது அதிக அக்கறை காட்ட வேண்டும். தூக்கத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். மன ஆரோக்கியத்தினால் தூக்க குறைபாடு சிலருக்கு ஏற்படலாம். ஏன்னா செவ்வாயை தாண்டி மீன ராசி நண்பர்களுக்கு சந்திரன் இருக்கக்கூடிய மீனத்தின் மேலேயே ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி கிரகம் ஜென்ம சனியில் வக்ர நிலையில் இருப்பதனால் ஓரளவிற்கு மனக்குழப்பத்திற்கு நீங்க எப்பொழுதுமே அக்கௌண்டபிளாக இருப்பது, அதை அவ்வப்பொழுது சரி செய்யக்கூடிய டெக்னிக்ஸை தெரிந்து வைத்துக் கொள்வது நல்ல பலன்கள். லக்ன நண்பர்களுக்கும் லக்னத்தை சனி கடப்பது கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான காலகட்டம் அப்படிங்கிறத நீங்க மறக்க வேண்டாம். அடுத்ததாக ராகு சாரத்தில் இந்த செவ்வாய் செல்வது, அந்த ராகு கிரகம் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருப்பது திடீர் விரயங்களை கொடுப்பதற்கான வாய்ப்பாக இருக்கிறது. ஸோ மீனத்திற்கு பார்த்தீங்கன்னா விரயாதிபதி உங்க ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். விரயஸ்தானத்தை ஒரு பெரிய மேசிவான கிரகமான ராகு அமர்ந்திருக்கிறார். ராசிநாதன் 4ஆம் வீட்டில் அமர்ந்து இந்த விரயத்தில் உள்ள ராகுவோடு தொடர்பாக இருப்பது விரயங்களுக்கு எங்கு திரும்பினாலும் பஞ்சம் இல்லாத நிலை போல வருமானத்தை மீறிய விரயங்களாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிலர் சுப விரயங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையாகவும் இது இருக்கலாம். ஒரு சிலருக்கு மருத்துவ விரயங்களும் இருக்கலாம். இதெல்லாமே அவங்கவங்களுடைய தசாபுத்திகளுக்கு ஏற்றார் போன்ற விரயங்களை நோக்கி தான் நமக்கு செலுத்தும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு யதார்த்தம். அதாவது ஃபேட் அண்ட் ஃப்ரீவில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடத்தை பொறுத்தவரை விதி மதி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் விதி தான் அதிகமாக செயல்படும். மதிக்கு உட்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது ஒரு 30% அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அந்த வகையில் கூட அந்த மதியை நம்ம சரியாக பயன்படுத்தி விதியை வெல்லலாம். ஆனால் அந்த மதியால் விதியை வெல்வதற்கும் ஒரு விதி வேண்டும் அப்படின்னு கூட சொல்வார்கள். ஸோ இது ரொம்ப ஒரு அனாலிசிஸ் செய்து ரீசர்ச் செய்யக்கூடிய ஜோதிடர்களுக்கு ஓகேன்னு சொல்லலாம். எல்லோருமே அந்த அளவிற்கு டீப்பாக யோசித்து கன்ஃபியூஷன் அடைய வேண்டாம். ஓரளவிற்கு வரக்கூடிய காலகட்டத்தை தெரிந்து கொள்வதற்கான ஒரு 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 பயன்பாடாக இந்த ஜோதிடத்தை நீங்க புரிந்து கொள்ளலாம். ஸோ இந்த விரயஸ்தானத்தில் உள்ள ராகுவுடைய சாரத்தில் 8ஆம் வீட்டில் உள்ள செவ்வாய் செல்வது உங்களுக்கு தனத்திற்குடைய 2ஆம் அதிபதி 8இலிருந்து திடீர் விரயங்களை கொடுப்பதற்கு, 8 வந்து திடீர் சடனாக நடக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ ஓரளவிற்கு நீங்கள் கவனமாக இருப்பது. ஆரோக்கியத்திலும் அவரவர்களுடைய சூழலுக்கு ஏற்றாற் போல நீண்ட நாள் ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கிறவங்க சின்ன பிரச்சனை வந்தாலே அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்வது பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். இது வந்து ஒரு முக்கியமான பலன் ராகு சாரத்தில் சுவாதியில் செவ்வாய் செல்லும் பொழுது. அதன் பிறகு குருவினுடைய நட்சத்திரம் விசாகத்தில் செல்லும் பொழுதும் சுப விரயங்களும் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. திடீரென்று ஒரு மருத்துவ விரயம், உடல் நல குறைபாடு, ஹாஸ்பிட்டலைசேஷன் போன்ற நிலையும் இந்த ராசி நண்பர்களுக்கு நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது.
ஏனென்றால் ராசிநாதன் குரு 4ஆம் வீட்டில் சுயசாரத்தில் தனித்திருக்கிறார். இந்த குரு அதிசாரமாக செல்லக்கூடிய காலகட்டம் வரை கொஞ்சம் ஆரோக்கியத்தில் மீன ராசி கவனமாக இருக்க வேண்டும். இந்த குருவும் அதிசாரமாக வரக்கூடிய பலன்களை நம்ம இந்த பலனில் இணைக்க போகிறோம். அது எந்த காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி செவ்வாயுடைய மாற்றம் நடந்து ஒரு மாதத்திற்கு பிறகு அக்டோபர் 18ஆம் தேதி குரு கிரகம் உங்களுடைய சுகஸ்தானத்திலிருந்து 4இலிருந்து 5இல் உச்சவீடாக வந்து மாறி அமர்வார். அதற்கு பிறகு ஓரளவிற்கு உங்களுடைய ராசிக்கு, ராசியில் உள்ள சனிக்கு குருவினுடைய பார்வை கிடைக்கும். எல்லாமே ஒரு நல்ல ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வரக்கூடிய வாழ்க்கையாக இருக்கும். அதுவரை உங்களுடைய விரயத்தில் அதிக கவனம், ஆரோக்கியத்தில் மிக மிக அதிக கவனம், குடும்ப வாழ்வில் வாழ்க்கை துணையுடைய ப்ரொஃபஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய கரியர்ல ரொம்ப கவனமாக இருப்பது ரொம்ப முக்கியம். ஏனென்றால் அதிக விரயங்கள் அப்படின்னு சொல்வது முக்கியமாக என்ன பண்ணும் அப்படின்னா வருமானத்தை கட் பண்ணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். மீன ராசிக்கும் 6இல் உள்ள கேது கிரகம், சிம்மத்தில் உள்ள கேது கிரகம் திடீரென்று எதிர்பாராத நிலையில் வேலையை கட் பண்ணக்கூடிய அபாயம் இருப்பதை நீங்கள் உணர வேண்டும். பணியிடத்தில் ரொம்ப நீங்கள் சப்மிசிவாக சட்டிலாக இருப்பது, அவசரப்பட்டு வேலையை விடக்கூடிய எண்ணத்தை மனதிலிருந்து எடுத்து விடுவது ரொம்ப பாதுகாப்பை உங்களுக்கு கொடுக்கும். குருவினுடைய பார்வை உங்களுடைய அதிசாரமாக குரு கடகத்திற்கு உச்ச வீட்டில் வந்து அமர்ந்த பிறகு உங்களுடைய அதிர்ஷ்டஸ்தானமாகிய விருச்சிகத்தை பார்க்கும். ஒரு மன நிம்மதி, மனதில் தெளிவு, தைரியம் ஏற்படும். அற்புதமான மகர ராசியையும் குரு பார்ப்பார், செவ்வாயும் பார்ப்பார். ஒரு பெரிய லாபம் மீனத்திற்கு ஏற்படும். நீண்ட நாள் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். நிறைய சிக்கல்களிலிருந்து விடுபடக்கூடிய நிலையை இந்த அதிசார குரு அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு மீன ராசிக்கு கொடுப்பார். அதுவரை மீன ராசி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக அதிர்ஷ்டம் உதவாது. முதலில் இருக்கக்கூடிய செப்டம்பர் 13 முதல் அக்டோபர் 18 வரை உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைப்படி அதிர்ஷ்டம் உதவாது. மன உளைச்சல் அதிகமாக இருக்கலாம். பணியில் ரொம்ப டேஞ்சரஸான ஒரு ஒரு ரொம்ப ஒரு ஒரு எல்லோரும் உங்களை கார்னர் செய்வது போன்ற நிலையாக இருக்கலாம். கொஞ்சம் கவனமாக இருப்பது உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். திருமண வாழ்விலும் அதிக எச்சரிக்கை தேவை. தந்தையுடைய ஸ்தானத்திற்குரிய விருச்சிக செவ்வாய் தன் வீட்டிற்கு பின்னால் மறைவது, இனிஷியலாக சுயசாரத்தில் செல்வது, தந்தைக்கு நிறைய பிரச்சனைகள், சில விரயங்கள், இடம் விட்டு இடம் மாறுவது, ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான காலகட்டம். மீன ராசி லக்ன நண்பர்களுடைய தந்தைக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான காலகட்டம் அக்டோபர் 18 வரை. அவங்க அவங்களுடைய பிடித்த குலதெய்வத்தை வழிபாடு செய்வது, பிடித்த இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்வது ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அந்த ஸ்தானத்தை பலப்படுத்துவதற்கு முருகர் வழிபாடு செய்வது ரொம்ப ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும்.
தந்தை ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய அந்த விருச்சிகத்தினுடைய அதிபதி செவ்வாய், அதற்குரிய அதிதேவதை முருகராக நம்ம ஜோதிடத்தில் சொல்வதனால் முருகர் வழிபாடு செய்வது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். இதுதான் மீன ராசி மீன லக்ன நண்பர்களுக்கு அதிசாரமாக குரு கிரகம் மாறக்கூடிய நிலையினாலும் துலாத்தில் அமரக்கூடிய செவ்வாயினாலும் இணைந்த பலன்களாக கோச்சாரத்தில் நடக்கக்கூடிய பலன்கள்.